அஇஅதிமுக மேல ஒரு பெரும் விமர்சனம் பெருவாரியா இருந்தது உண்மை. அது விஜய் சாருக்கும் இருந்திருக்கும். கலைஞர் மரணத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய புது ரத்தம் பாய்ச்சப்பட்ட ஸ்டாலின் அவர்களுடைய திமுக மேல ஒரு நம்பிக்கை எழுந்திருக்கலாம்.
பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு விஜய் தயங்குகிறார். சந்திக்கலாம் இல்லையா
Times are changing. நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுலயோ எழுபத்தஞ்சுலயோ பண்ணது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பண்ண அவசியம் கிடையாது. கலைஞருடைய மாடஸ் ஆப்பரண்டி ஒன்று சொல்றீங்க, அவர் இப்படி செயல்பட்டாரு, திருமாவளவன் இப்படி செயல்பட்டாரு, அம்மையார் ஜெயலலிதா இப்படி செயல்பட்டாங்கன்னு சொல்லும்போது இவங்க மூணு பேருமே ஒரு மாதிரி செயல்படல.
சார்?
நம்ம இதுல இப்படிதான் நீங்க செயல்படணும்னு சொல்ல நம்ம யாருன்னு நான் கேட்கிறேன். இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த முழக்கங்கள் இருக்கு இல்லையா, இதுல எந்த முழக்கத்தையுமே திமுக ஃபாலோ பண்ணல.
சரி,
நாம இப்ப ஐந்து முழக்கங்களை கையில பிடிக்க வேண்டாம், அறிஞர் அண்ணாவின் கையை பிடிச்சா போதும். இந்த ஐந்து முழக்கங்களையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோன்னு மக்களுக்கு புரியும்.
பேரை சொல்ல பயம் இருக்கு, அதையும் ட்ரோல் பண்றாங்க. பேரை சொல்ல பயம் இருக்குல்ல, சொல்ல வேண்டியதானே.
இந்த கேரவனில் அவர்கள் இருந்தார்களாமே, உங்களுக்கு அதுல வந்து டிஸ்கிளைமர் இருக்கு இல்லையா, அப்ப அந்த உரிமை வந்து ஒரு அரசியல் தலைவர் கிடையாதா?
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் தவெகவின் ஆதரவாளராக திரு அனந்தஜித் நிகழ்வில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவுடைய பொதுக்குழுவில் திரு ஆதவ் அவர்கள் பேசிய பேச்சும் திரு விஜய் அவர்கள் பேசிய பேச்சும் இன்றைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த நாளும் அதை பேசு பொருளாக மாற்றியும் இருக்கிறார்கள். முதல் கட்டமாக நான் நெறியாளரையும் தாண்டி ஒரு புரிதலுக்காக நான் கேட்க விரும்புகிறேன். திரு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுகவுக்கு ஆதரவு அளிப்பதற்காக சைக்கிளை எடுத்துட்டு வாக்குச்சாவடிக்கு போனதாக ஆதவ் மேடையில் பேசியது ஏற்புடையதா?
ஏற்புடையதான்னு கேட்கறதுங்க அந்த கருத்து வகையில சொல்றீங்களா, இல்ல அது உண்மையான்னு கேட்கறீங்களா?
இல்ல, உண்மையும் தாண்டி அந்த கருத்து சரியா? முதல்ல நாம அதை நோக்கி நம்ம உள்ள போக ஆரம்பிக்கலாம்.
இல்ல அவர் கருத்து இல்ல, அது உண்மையான்ற கேள்விக்கு ஒரு பதில் என்னால் சொல்ல முடியும்.
அடுத்து ம்
ஏன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வழக்கு வந்த பொழுது விஜய் சார் வந்து அதை ஒரு இடத்துல சொல்லியிருந்தார், நம்ம எல்லாருமே நம்பி திமுகவுக்கு வாய்ப்பளித்தோம், ஆனா இன்னைக்கு அதுக்காக தலை குனிகிறோம், இதை மாற்றணும் அப்படின்றது கடந்த மகளிர் தினத்தன்னைக்கு விஜய் சார் ஒரு காணொலி விட்டிருந்தார், அதை நீங்க பார்த்துருக்கலாம்.
ம்
ஸோ இதை வந்து அவர் சொன்னதை நம்ம ஏத்துக்கலாம் ஏத்துக்கலாம் அதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்க, ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஏத்துக்கலாம் இல்லையா? ஏன்னா ஆதவ் அதை சொன்னதா அப்ப வந்து சரியா
இல்லை, நான் மாதவ் சார் சொன்னதுக்கு முன்னாடி விஜய் சார் சொன்னதுலேருந்தே நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம்.
ஸோ அஇஅதிமுகல நிறைய ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ், தீர்வா திமுக இருக்கும். திமுக மேல இருந்த பல விமர்சனங்கள் கூட மாற ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்.
சரி,
அஇஅதிமுக மேல இருந்த பல ஆதரவுகளும் மாற ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா வந்து பதினாறுலயும் பதினெட்டுலயும் அதோட முக்கிய தலைவர்கள் வந்து மறையிறாங்க, ஜெயலலிதா அம்மையாரும் கருணா கலைஞர் அவர்களும்.
ம் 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 ம்
அப்போ வந்து க முதல்வர் ஸ்டாலின், இன்றைய முதல்வர் வந்து வரும்போது இது ஒரு புது ரத்தம் ரத்தம் பாய்ச்சப்பட்ட ஒரு திமுகவா இருக்கணும்னு எதிர்பார்த்திருக்கலாம்.
ம் ம் சரி, திரு விஜய் அவர்கள் குறிப்பா எதிர்பார்த்திருக்கலாம்.
பல பேர் நம்மள மாதிரி எதிர்பார்த்திருக்கலாம் எதிர்பார்த்திருக்கலாம்.
ஆமா,
ஸோ அதுவும் அந்த அஇஅதிமுக கூட பல பிரச்சனைகள், அவங்க பல பாஜக ரொம்ப இணக்கமா இருந்ததெல்லாம் மேபி அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், அது ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
சரி, ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு நினைக்கலாம், அதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு.
அப்படின்னு நினைக்கப்படுது. ஆனா இவர் சொல்லி முடிச்ச உடனே இன்னொரு காணொலியும் பகிரப்படுது. சன் தொலைக்காட்சியில திரு விஜய் அவர்கள் பேசுகிறார். இயக்குனர் ஒருவர் நேர்காணல் பண்ணுகிற பொழுது இந்த சைக்கிள் விஷயத்தை கேட்கிறாங்க. அப்ப அவர் சொன்ன கருத்து என்பது எனக்கு அந்த எந்த எண்ணமும் கிடையாது, ஆனா இப்படியெல்லாம் நீங்க இல்லாத ஒன்றை போட்டு பண்ணும் போதுதான் எனக்கே ஆச்சரியமா இருக்குன்னு விஜய் பேசினாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னைக்கு ரெண்டு வீடியோவும் ட்ரோல் ஆகுது.
இல்ல, என்னோட புரிதல் என்னோட புரிதல் என்னன்னா, நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்கும்போது நான் அதுல உங்களுக்கு ஒன்று கன்வே பண்ணுவேன்.
ம் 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 ம்
இப்போ வந்து நான் சொல்ற ஒரு பதில்ல சொல்லாத ஒரு பதிலும் இருக்கும், அது உங்களுக்கு புரியும்.
ம்
உங்களுக்கு அதை புரிய வச்ச பின்னாடி நீங்க இதை மீன் பண்ணீங்களான்னு கேட்டீங்கன்னா நான் அதை சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா, அதை வெர்பலா வார்த்தையால சொல்லணும்னு நினைச்சிருந்தா சொல்லியிருப்பேன்.
ம் ம் ம்
ஆனா அதை நான் சொல்லாமே புரிய வைக்கணும்னு நினைச்சதால அது புரிஞ்ச பிறகு நான் சொல்லியிருக்கலாம்.
சரி சரி ம்
ஏன்னா அந்த வாய்ப்பு சொல்லணுன்ற வாய்ப்பு அவருக்கு உண்டு. சொல்லாமே புரிய வச்ச விஷயத்த சொல்லி ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் அதான் நிலைப்பாடு.
சரி சரி.
அதனால அவர் அங்க சொல்லாம ஒரு மாற்றம் வந்திருக்குமே, ஆனால் அதை சொல்லில் கன்வே பண்றது அவருக்கும் விருப்பமா இருக்காது.
இப்ப நான் ரெண்டு காணொலியும் பாக்குறேன். நான் எனக்கு அந்த விதமான எண்ணமும் கிடையாது. நீங்களா உன்னை கட்டி விட்டுட்டீங்க, அதை பார்த்த உடனேதான் இப்படி எல்லாம் பண்றீங்களேன்ற ஆச்சரியம் இருந்ததுன்னு சொன்ன அந்த அதை நான் ஏத்துக்கணுமா, இல்ல ஆதவ் பேசுனதை ஏத்துக்கணுமா?
நான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய
ரொம்ப பாமர மக்களா, எளிய மக்களா நான் கேட்கிறேன்.
இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நான் வந்து அதான் அதனால தான் நான் வந்து இந்த ரெண்டுத்தையும் தாண்டி மார்ச் மாசம் விஜய் சாரோட வீடியோல வந்து நான் டெரிவ் பண்ணிட்டு வர்றேன்.
சரி.
அதுல ஒரு கீப் வேர்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஒன்று சொல்றாரு.
ம்
இப்ப எனக்கு வந்து அஇஅதிமுகவை மாற்றுறதுக்காக திமுக ஒரு வாய்ப்பளித்ததுன்னா இங்க பெரும் பிரச்சனையா, இல்ல இன்னைக்கு திமுகவை மாத்தி ஆகணும் அதுக்கு தவெக மாற்றா இருக்கணும்ன்றது பெரும் பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுகவை மாத்தணும்ன்றதும் அதற்கு தாவேக்காவே இறங்கி முன்னெடுக்கு வந்து நிக்கிறதும் தான் முக்கியமான பிரச்சனை நான் பாக்குறேன்.
சரி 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 சரி.
சோ அந்த வகையில தவெக மேடைக்கு தான் நான் ப்ரிடாமினன்ஸ் கொடுப்பேன். தாவே அவங்களுக்காக தான் விளக்கறதுக்கு நாங்க இருக்கோம்.
குழப்பத்துல இருக்க மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா வீடியோ பதிவாகி போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, பார்த்துட்டே இருக்கு.
இல்ல இன்னைக்கு நம்ம பல பல நிலைப்பாடுகள் எடுப்போம். ஆனா ஒரு நேரத்துல நீங்க சீமான் அண்ணனை இந்த விஷயத்துக்கு நீங்க எடுத்துக்கலாம். இப்ப வந்து ஒரு நேரம் வந்து அவர் வந்து பெரியாரியம் பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து பெரியார் இல்லாத தமிழ்நாடு, பெரியாரியம் இல்லாத தமிழ்நாடு எங்க போச்சு, நான் பெரியார் எதிர்ப்பேன், பெரியார் எதிர்ப்பு தான் என் கொள்கைன்னு சொல்றாரு. இன்னைக்கு அதுல வந்து முரண்கள் இருந்தாலும் நம்ம என்ன சொல்றோம், இன்னைக்கு ஒரு பெரியார் எதிர்ப்புப்பா, ஒரு பெரியார் இல்லாத திராவிடம் இல்லாத ஒரு தமிழ் தேசியம் பேசுறான்னு ஒரு புரிதல் வருது இல்லைங்களா?
சரி.
சோ நீங்க கடைசியா என்ன சொல்றீங்களோ அதுதான் will prevail என்னுடைய புரிதலுக்கு உட்பட்டு.
ஆனா அதுவே விமர்சனமா இருக்கு இல்லையா? இப்ப சீமான் அவர்கள் மாற்றி மாற்றி பேசுகிறார், சுயநல கருத்தை முன்வைக்கிறார், ரொம்ப ஒரு படி மேல போய் பச்சோந்தித்தனமா இருக்கு.
இல்ல விமர்சனங்கள்
அன்றைக்கு பெரியாரை ஏற்றுக்கொண்டார், இன்றைக்கு பெரியாரை மறுக்கிறார் அப்படின்ற விமர்சனம் உங்கள் மீது வருமே, அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா?
இல்ல. இந்த இடத்துல நான் வந்து இந்த கருத்தியல் முரண் பார்க்கல, நான் அந்த இடத்துல ஒரு அமைதியை தான் பாக்குறேன்.
ஆ சரி.
நீங்க வந்து அன்னைக்கு இந்த கேள்விக்கு அவர் வந்து ஆமான்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல, அதை ஒரு அமைதியோட கடந்து போயிருக்காரு.
ம் என்னைக்கு?
நீங்க சொன்ன அந்த இன்னொரு காணொலியில நான் வந்து அப்படி ஒண்ணு மீன் பண்ணலன்னு சொன்னது இல்ல.
ஆமா, அது அமைதி இல்ல, தெளிவா சொல்றாரு.
நான் சொல்ற நான் சொல்ற அந்த அர்த்தம் வந்து மேபி பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் தெளிவா புரியும்.
எனக்கு அதுல விருப்பமே இல்லை. திடீர் ஆஹ் புரிஞ்சிடும், புரிஞ்ச அது அதான் ரொம்ப நல்லது.
நீங்க என் கூடயே பேசுறதுனால உங்களுக்கு அது புரியல.
சரி.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்ன அஇஅதிமுக ஒரு பெரும் விமர்சனம் பெருவாரியா இருந்தது உண்மை.
அது விஜய் சாருக்கும் இருந்திருக்கும். திமுக புது திமுக, கலைஞர் மரணத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய புது ரத்தம் பாய்ச்சப்பட்ட ஸ்டாலின் அவர்களுடைய திமுக மேல ஒரு நம்பிக்கை எழுந்திருக்கலாம்.
ம் ம்
அந்த நம்பிக்கை அந்த இடத்துல வெளிப்பட்டிருக்கலாம் லாம்.
சரி. ம்
ஏன்னா அவர் வாயத்திறன் சொல்ல அதை கன்வே பண்றது ஒரு பூடகமா கன்வே பண்றாரு, அது கன்வே ஆயிருக்கு.
சரி, கம்மா போடுவோம். ம்
அதை திரும்ப கேட்கும்போது அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். வாயால் சொன்னதை ரீட்ரேட் பண்ணலாம், மௌனத்தால் சொன்னதை வாயால அங்கீகரிக்க முடியாது, மௌனத்தாலே அங்கீகரிக்கணும். அவர் அதை அங்க அங்கீகரிக்கிறாரு, அதை நான் சொல்லலையே அப்படின்னு கடந்து போறாரு.
சரி.
இன்னைக்கு திமுகவும் அப்படி இல்லை, இங்க ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்னும் போது ஒருவேளை அவருக்கு இப்படி கூட இருக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்பிட்டோமே, நம்ம ஒரு நேரம் வந்து இவங்களை ரெகக்னைஸ் பண்ணிட்டோமே, நம்மளை நம்பி ஒரு பத்து பேர் ஓட்டு போட்டிருக்க மாட்டானா, அந்த ஓட்டுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிள் இல்லையா, நம்ம இதை மாத்தணும். இன்னைக்கு திரும்ப அஇஅதிமுக நம்ப முடியாது. திரும்ப திரும்ப அது ஒரு ஒரு ஜோக் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு திருடனுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும்னும் போது நூறு சவுக்கடியா நூறு விளக்கமாத்தடியான்னு கேட்கும்போது நூறு சவுக்கடி சொல்றான், பத்து அடி வாங்கும் போதே வலி தாங்காம விளக்கமாத்துக்கு போறான், அங்க எட்டு அடி வாங்கும்போது போறான், திரும்ப இங்க நூறு சவுக்கடி ஸ்டார்ட் ஆகுது. அது மாதிரி திமுக தப்புனா அதிமுக, அதிமுக தப்புனா திமுகன்னு இருக்கு இந்த தமிழகம். நமக்கு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்து பெரிய வாழ்க்கையை கொடுத்து இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், மாற்று இல்லை, மாற்றா நம்ம ஏன் வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல அவர் வந்திருக்கலாம். இதை நீங்க ஒரு நேர்கோட்டில் நான் சொன்ன லாமே லாம் எல்லாத்தையும் அடுக்கி பார்த்தீங்கன்னா ஆமா அப்படின்ற ஒரு அர்த்தத்துலதான் நான் அந்த கன்விக்ஷனோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் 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 மக்கள் புரிஞ்சுப்பாங்க. பேசுறீங்க, மக்கள் புரிஞ்சுப்பாங்களா?
ஆமா, புரிஞ்சுக்குவாங்க, நீங்க அதை பார்க்கலாம்.
இப்ப அனந்தஜித் சொல்றத மக்கள் புரிஞ்சுப்பாங்க, நம்பலாம்.
இவ்வளவு நாள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் நான் அந்த அந்த கடைசியில நான் சொல்லும் போது நீங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அந்த லாமே லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் எல்லாத்தையும் ஆமா அப்படின்னு ஒரு கோட்டில் அடுக்கிட்டேன்.
சரி.
இது எனக்கு ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி ஒரு புரிதல் இருக்கு. நான் அதை தான் உங்ககிட்ட சொல்றேன். இன்னைக்கு இது எல்லாத்தையும் தாண்டி ரீசெண்டா நடந்த கட்சி மேடையில விஜய் சாரோட பிரசன்ஸ்ல திரு ஆதவர்ஜுன் ஒன்று சொல்றாருன்னா அந்த கட்சியில ஒரே முகம் ஒரே தலைவர், அவருடைய பேச்சை மீறியோ இல்ல அவரோட விருப்பத்துக்கு மாறாவோ ஒண்ணு பேசிட முடியாது யாரும். அப்போ அங்க பேசப்பட்ட கருத்துக்கு விஜய் சார் மாற்று கருத்து தெரிவிக்கலன்னா இதை விஜய் சார் ஆமோதிக்கிறாருன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொன்ன இவ்வளவு பெரிய தியரிக்கு இதை வந்து நான் சப்ஸ்டான்ஷியேட்டிங் சென்டென்ஸ் ஆட் பண்றேன்.
ஓ ம் ம் ஒரு முன்னணி ஒரு பத்திரிகை திரு விஜய் அவர்களுக்கும் ஆதவர்களுக்கும் மேடையில நடந்த இந்த பேச்சு சிக்கலா மாறி இருக்கு, சண்டையா மாறி இருக்கு, வாடா போடான்ற அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. உண்மையா அப்படி நடந்திருக்கா? விஜய் கூப்பிட்டு ஆதவ கண்டிச்சாரா? ஏதாவது தகவல் உங்களுக்கு வந்திருக்கா?
எனக்கு தெரிஞ்சு முதல்ல அந்த முன்னணி பத்திரிகை நீங்க நம்பாதீங்க, கோட்டே பண்ணாதீங்க.
ஆஹ் சரி சரி
அவங்க வந்து சமீபத்துல ஏதோ ஒரு பதட்டத்துல ஊடக தர்மம் தாண்டி போய்கிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு ஒரு பெரிய வருத்தம் அவங்க மேல.
ஆ சரி சரி.
ஒரு நேரம் வந்து நம்ம பெருசா பார்க்கப்பட்ட ஆட்கள் இல்லையா, அதனால அந்த ஒரு வருத்தம் ஏற்படுது.
ஆமா ஆமா. இல்ல இல்ல, அவர் ஏன் தயங்குறாரு?
ஏன்னா வந்து அது இதோட இல்லை
திரு ஆதவ் அவர்கள் ஒரு மீசக்காரர் அப்படின்றாரு. பேரை சொல்ல பயம் இருக்கு, அதையும் ட்ரோல் பண்றாங்க. பேரை சொல்ல பயம் இருக்குல்ல, சொல்ல வேண்டியதானே அப்படின்றாங்க.
இல்லைங்க. நீங்க வந்து அரசியல் வந்து ரொம்ப ஒரு நுட்பமான இடம். நீங்க இந்த இடத்துல வந்து அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குத்தாத காதுக்கு ஊனம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க எங்க வீட்டுல.
ம்
அது போல நீங்க வந்து இப்ப நீங்க இதை என்னன்னு புரியுது.
ம் ம்
ஏன்னா நீங்க மட்டும்தான் வந்து நடுப்பக்கத்துல இந்த கேரவனில் அவர்கள் இருந்தார்களாமே, இரண்டு எழுத்து நடிகையும் மூன்று எழுத்து நடிகையும் நீங்க போடுறீங்கல்ல, உங்களுக்கு அதுல வந்து டிஸ்கிளைமர் இருக்கு இல்லையா? அப்ப அந்த உரிமை வந்து ஒரு அரசியல் தலைவர் கிடையாதா?
அ அ
இருக்கு. இப்போ இவர்தான் எனக்கு புரியுது, மக்களுக்கு புரியுது. கேள்வி கேட்க அவருக்கு எங்க முகாந்திரம் இருக்கு? கேட்டா நீதானா அப்படின்னு நம்ம பதில் கேட்போம் இல்லையா?
ஓ சரி.
சோ இதை நான் ஒரு சாமர்த்தியமா பாக்குறேன், அதுல எந்த தவறும் இல்லை.
ம் ம்
தவறு வந்து அவர் என்ன வேணா பேசலாம் அப்படின்னா, நான் உங்களை கேட்கிறேன், உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தரை நான் கொஞ்சம் மரியாதை குறைச்சலா நடத்தினா பதிலுக்கு நீங்க என் மேல ஒரு மரியாதை குறைச்சலான ஒரு வார்த்தையோ இல்ல ஒரு சட்டையை பிடிக்கிறதுக்கோ எத்தனைப்பீங்களா மாட்டீங்களா?
ம் ம் நிச்சயமா நிச்சயமா கண்டிப்பா.
உங்களுக்கு அந்த தார்மீகம் இருக்கு, உரிமை இருக்கு.
ம் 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 ஓ ஓ
அதே உரிமை எனக்கும் இருக்கு, அதே உரிமை திரு ஆதவ அர்ஜுனாவுக்கும் இருக்கு. ஏன்னா நீங்க அவர் தலைவரை என்ன வேணா பேசிட்டீங்க, ஊடகத்துல நாம வந்து வெட்ட வேண்டாமா, பொது வெளியில குத்த வேண்டாமான்லாம் முதல்ல உங்களோட ஸ்டேச்சருக்கு அது பேசலாமான்னு தெரியல.
ம் ம்
அன்னைக்கு வரைக்கும் அவர் மேல எனக்கு மரியாதை இருந்தது.
ஓ சரி, யார் மேல?
நீங்க சொல்லக்கூடிய அந்த மீசக்காரர் மேல,
ரொம்ப கவனமா இருக்கீங்க. சரி,
அந்த மீசக்காரரை வந்து இவர் கேள்வி கேட்க கூடாதானா? இவர் கேட்கலாம் கேட்கலாம்.
கேட்கலாம். ம் ம்
இப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க, நான் சொல்வேன். நீங்க ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு, நீங்க திமுகவோட இருக்கீங்க, கேஸ் போடுங்க.
ஓ
இல்லையா பதில் சொல்லுங்க.
ம்
ரெண்டுமே இல்லாம எதுக்கு நீங்க மத்த ஊடகவியலாளர்களை நோண்டி கேள்வி கேள், என்னை பத்தி கேட்டான் கேள்வி கேள் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களை சொன்னாரா மீசக்காரர்? போன் பண்ணாரா?
ஜனநாயகத்துடைய நான்கு தூண்களாக பார்க்கப்படுவது சட்டமன்றம், நீதிமன்றம், நடைமுறைப்படுத்துகிற அட்மினிஸ்ட்ரேஷன், அதை தாண்டி ஊடகம். ஏன் ஊடகத்தை, குறிப்பா பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு விஜய் தயங்குகிறார்? சந்திக்கலாம் இல்லையா, பேசலாம் இல்லையா, மக்களுடைய குரலா நம்ம கேள்வி கேட்கலாம் இல்லையா? லயோலாமணி சொன்ன பதில் கூட ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. அது நாகரிகமா?
இல்ல, முதல்ல எனக்கு இதுல ஒரு புரிதல் இருக்கு.
ஆ
ஊடகத்தை அவங்க எப்படி புரிஞ்சிருக்காங்க அப்படின்றது அவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி. ஒரு ஒரு கட்சி வந்து ஒரு ஒரு விதமான செயல்பாட்டுல இருக்கும்.
சரி சரி
ஒருத்தர் வந்து ரெகுலரா பிரஸ் மீட்லயே கட்சியை வளர்ப்பாங்க, சில பேர் வந்து அறிக்கையில வளர்ப்பாங்க, சில பேர் வந்து நீங்க எமர்ஜென்சி காலகட்டத்துல கலைஞர் அவர்கள் பண்ண சாமர்த்தியங்கள்லாம் நீங்க படிச்சிருக்க வாய்ப்பு உண்டு.
சரி. அது எமர்ஜென்சில மட்டும்தான் கையாண்டாங்க.
இல்ல, நான் சொல்றது நடந்திருக்கு, அது ஒரு சாமர்த்தியமா சொல்ல, நான் குற்றச்சாட்டா சொல்லல.
சரி, நடந்திருக்கு நடந்திருக்கு. சரி,
ஒரு கல்யாண மேடைகளை எப்படி பயன்படுத்தணும், ஒரு கட்டுரையில வந்து எப்படி வந்து கட்சி செயல்பாடுகளை வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் பெரும் சாமர்த்தியம். இன்னைக்கு இந்த டைம்ஸ் are changing. நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயோ இல்ல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுலயோ நம்ம என்ன ஃபாலோ பண்ணமோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலயும் அதே பண்ணணும்ன்றது வந்து அவசியம் கிடையாது.
ம் ம்
முதல் விஷயம், கட்சி மக்களுக்கோ கட்சி சார்ந்த மக்களுக்கோ பொதுமக்களுக்கோ அவங்க என்ன கன்வே பண்றாங்களோ பிரதானமா ஊடகத்தின் வேலை அது. இது நீங்க ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கன்வே பண்றதுக்கு நீங்க ஊடகங்கள் இன்னைக்கு இத்தனை நாள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
இப்போ வரைக்கும் கொடுக்கல, எனக்கு டவுட் இருக்கு.
கொடுக்கல, எலெக்ஷன் வரைக்குமே கொடுக்கல. நான் சொல்லிடுறேன், என்னைக்காவது அவங்களை பற்றிய ஒரு செய்தியை ஒளிபரப்ப புறக்கணித்திருக்கிறீர்களா?
சரி, ம் நிச்சயம் கிடையாது. மாட்டோம், நாங்க கடமையில சரியா இருக்கணும்.
என் கேள்வி, இந்த இடத்துல ஊடக தர்மங்கள் எல்லா இடத்துலயும் நேர்மையா இருந்துச்சு? அடுத்த கேள்வி, இப்போ நீங்க கரூர் துயரம் ஒண்ணு நிகழுது, அது ஒரு பெருந்துயரம், நம்ம எல்லாருக்குமே ஆன பெரிய லாஸ். இதுல வந்து நான் வந்து கட்சி பாகுபாடோ சித்தாந்த பாகுபாடோ பார்க்கல, அது ஒரு பெருந்துயரம், ஒரு கருப்பு பக்கம் அந்த நாள். அன்னைக்குல இருந்து ஒரு நீதிமன்றத்துல விசாரணை நடந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு இன்ட்ரீம் வெர்டிக்ட் வருது. அந்த நாள் வரையில நீங்க பாத்தீங்களா ஊடகங்கள்ல நடந்த விவாதங்களையோ இல்ல அது தொடர்பா பேசிய காணொலிகளோ வீடியோக்களோ நீங்க பாத்தீங்களா? மொத்த பேரும் கோர்ட், ஜுடிஷியரி, நீங்க சொல்ற அந்த நீதிமன்றம், இந்த டெமோக்ரஸியோட முதல் காலு, அந்த முதல் காலை உடைச்சு இவங்க அந்த மீடியா லேர்ன் பண்ணாங்க. நீங்க எப்பயுமே இந்த டெமோக்ரஸில நாலு கால் நாலு தூண் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
சரி சரி,
இந்த தூண்கள்ல ஒருத்தரோட வேலையை இன்னொருத்தர் தொற்றக்கூடாதுன்ற ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. அதுதான் இப்ப ஆளுநருக்கும் முதல்வருக்குமான சண்டையும் வருது.
அன்னைக்கு என்ன பிரச்சனைனா நீதிமன்றத்தோட வேலையை ஊடகங்கள் பாக்குறது, நமக்கு செய்தியை சொல்றதுதான் வேலை, கற்பிதம் ஏற்படுத்துறது வேலை இல்லை.
சரி சரி சரி,
விவாதங்க அந்த சப்ஜுடிஸா அது கோர்ட்ல மேட்டர் சப்ஜுடிஸ்ல இருக்கும்போது ஊடகங்கள் விவாதம் நடத்தி குற்றமெல்லாம் நிரூபிச்சு தண்டனை எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா ஒரு உள்ளர்த்தம், ஊடகங்கள் எல்லாரும், நான் எல்லாரும் நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்ல, சில பேருக்கு ஒரு அஜெண்டா ட்ரிவன் இருக்கு ஊடகங்கள்ல.
ம் உலகங்கத்துக்கு சரி,
சில பேர் வந்து ஒரு அஜெண்டா ட்ரிவனா, சில பேர் வந்து யாருக்காகவோ ஏதோ ஒரு கட்சி சார்போ நடுநிலை தவறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிஞ்சிற்று மீது இருக்கா இல்லையா?
ம் இருக்கலாம், இருக்க கூடும்னு வைங்க. மத்தவங்களுக்கு என்ன சார் பதில் கொடுக்குறீங்க?
இருக்கக்கூட. நான் கேட்கறதுல இதுல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு நீங்க புதுக்கி ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா ம்
பண்ண முடியாது சார். நான் என்னன்னு சொல்றேன், நான் நான் சில வார்த்தைகளை மறைச்சிட்டு சொல்ல விரும்புறேன். முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களை ஊடகங்கள் சொல்ல பயன்படுத்துற, இந்த மேடைகள்ல பயன்படுத்த கூடாத வார்த்தைகள்ல ஊடகங்கள் பேசியிருக்கு, எழுதியிருக்கு. முன்னாள் முதல்வர் குறிப்பா அவருடைய மகளை பத்தி கூட ரொம்ப தரைக்குறைவா எழுதின ஊடகம் இருக்கு, பேசின ஊடகம் இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அவர்களுடைய ஜாதி அடையாளம் வைத்து கடுமையாக விமர்சனம் செய்து அதற்காக பாதிக்கப்பட்ட ஊடகமும் இருக்கு. பட் அம்மையார் ஜெயலலிதாவும் கலைஞர் அவர்களும் மீண்டும் அந்த ஊடகங்களை சந்திச்சாங்க, பதில் சொன்னாங்க. ஆனால் திருமாவளவன் உட்பட எந்த ஊடகம் தன் மீது சேற்றை வாரி இறைத்ததாக அவர்கள் நம்புகிறார்களோ அதே ஊடகம் அணுகி கேள்வி கேட்கிறாங்க, பதில் சொல்றாங்க. இல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னா கடந்து போவாங்க. கலைஞர் அதை கையாளுவார். பத்து பேர் கேள்வி கேட்பாங்க, இவர் கேள்வி சரியில்லையா, அடுத்த கேள்வி என்னப்பான்னு கேட்டா அந்த கேள்வி பதில் சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருப்பார் அவர். அந்த பத்தாவது கேட்ட கேள்வியை கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சு அந்த பிரஸ் மீட்டையும் முடிச்சிருவாரு. இவ்வளவு பாடத்தை விஜய் கத்துக்கிட்டாருன்னா அதை பயன்படுத்தலாமே சார்.
இதுல எனக்கு ஒரு சின்ன கேள்வி, என்ன என்ன இப்படி சொல்லிட்டீங்க பழிவா?
எங்களை ஏன் சார் பழி வாங்கணும்? நல்ல ஊடகங்களை ஏன் பழி வாங்கணும்? நான் நேர்மையா கேள்வி சார், எனக்கு ஒரு டவுட், எஸ்ஐஆர் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு சார்.
நான் நான் இதுக்கு
நான் திரு விஜய் அவர்களை பார்த்து கேள்வி கேட்போம், என்ன சார் வாய்ப்பு?
எனக்கு ரொம்ப சிம்பிளா இதுல ஒரு கேள்வி, ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். ஏன்னா நீங்க இவ்வளவு சொன்னீங்க, எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ம்
கலைஞர் அந்த ஒன்பது கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு அந்த ஒரு கேள்வியை தட்டி கழிச்சதா இருக்கட்டும், அம்மையார் ஜெயலலிதா சில ஊடகங்களை மட்டும் புறக்கணிச்சதா இருக்கட்டும், இதை நீங்க ஜனநாயகம் சொல்வீங்களா?
ம் ம் நிச்சயம் கிடையாது.
ம்
ஆனா இன்னொன்னு நான் சொல்லட்டுமா சார், அந்த இடத்துல வாசப்படி வரைக்கும் ஜனநாயகம் வந்திருக்கு சார். இங்க நீங்க எங்களை கூப்பிடவில்லை, கதவெல்லாம் மூடுறீங்க. அம்மையார் ஜெயலலிதா கதவை திறந்து விட்டாங்க, உள்ள வந்தாங்க.
ம்
பட் யாரு வரணும் வரக்கூடாதுன்றதை முடிவு பண்ணதை பத்தி நம்ம பேசலாம். இங்க கதவு மூடியே இருக்கே, தட்டிட்டே இருக்குமே சார்.
இதைதான் நான்
எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. வாசல நின்றுட்டு இருக்கோம், ஒரு அலுவலக வாசல் நின்றுட்டு இருக்கும், உள்ள போய் பார்க்க முடியல. நான் உட்பட வருத்தப்படுறேன்.
இல்ல இதுல வந்து நான் வந்து நீங்க உங்களை போன்ற நல்ல ஊடகவியலாளர்களை நான் நம்பக்கூடியவங்க. இதுல வந்து எங்கேயாவது மனசோர்வு, மனத்தயக்கம் பெற்றிருந்தீங்கன்னா, வழி பெற்றிருந்தீங்கன்னா அதுக்கு நான் பர்சனலா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா எல்லாரும் இப்படிதான் செயல்படணும். இப்போ வந்து நீங்க வந்து கலைஞருடைய மாடஸ் ஆப்பரண்டி ஒன்று சொல்றீங்க, அவர் இப்படி செயல்பட்டாரு, திருமாவளவன் இப்படி செயல்பட்டாரு, அம்மையார் ஜெயலலிதா எப்படி செயல்பட்டாங்கன்னு சொல்லும்போது இவங்க மூணு பேருமே ஒரு மாதிரி செயல்படலை. ஆனா இவங்க மூணு பேரும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள்.
வேலை பார்த்தவங்க, வேலையும் பார்த்தவங்க, வேலை பார்த்தாங்கன்ற மூன்று பேரும் அரசியல் களத்துல வேலை பார்த்தவர்கள் சொல்ல வரேன்.
புரியல வேலை ஆஹ் இல்ல, இப்படி நீங்க கேட்டீங்கன்னா விஜய் சார் வேலை பார்த்துட்டு தான் இருக்காரு.
சரி, பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அடுத்து நகரணும்.
ஏன்னா அவரோட இந்த டிவிக்கேன்றது அவரோட பிரெயின் சைல்டு.
சரி
ஸோ அவரோட எண்ணமோ சிந்தனையோ செயல்பாடோ இல்லாம அந்த கட்சி வளரல.
சரி சரி சரி, ஊடகம் ஊடகத்துக்கு வரும்.
அதனால அந்த வேலை பார்க்கறதுன்றது எவரும் பண்றாரு, அது ஒரு பக்கம். இந்த ஊடகத்துக்கு நீங்க வரும்போது ஏன் நீங்க கலைஞரை போல பிரஸ் மீட் வைக்கலன்னு ஜெயலலிதா அம்மையாரையோ, ஏன் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி பிரஸ் மீட் வைக்கலன்னு திருமாவளவனே கேட்க முடியாது.
கேட்கவே முடியாது.
இவங்களுக்கான உரிமை. இப்போ விஜய் சாரோட நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, அவர் வரவே மாட்டாருன்னு நான் நம்பல.
ம், சரி,
ஆனா அதற்கு அவர் ஒரு காலம் எடுத்துக்கிறாரு, அவரு ஏதோ ஒரு டைம் எடுத்துக்கிறாரு. முக்கியமா இந்த இருக்கக்கூடிய அந்த பழுதுபட்ட ஊடகவியலாளர்கள், பழுதுபட்ட ஒருதலைப்பட்ச சார்பா செயல்படக்கூடிய ஊடகவியலாளர்களை எந்த இடத்துலயும் என்டர்டெயின் பண்ணிடக்கூடாது. யார் அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு டைம் எடுத்தது இல்லையா, அந்த புரிதலுக்காக அவர் காத்திருக்கிறாரு. ஒரு நாள் சீக்கிரத்துல சந்திப்பாருன்னு நான் நம்புறேன். இதை தவிர அவர் சந்திக்கலனாலும் நான் என்ன நம்புறேன்னா, மக்களாட்சி இந்த நான்கு தூண்கள்ல இன்னைக்கு விஜய் சார் ஏதாவது ஒரு தூண்ல இருக்காரா?
கிடையாது
இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொன்ன லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி, மீடியா, இந்த நாலு தூண்கள்ல அவர் எந்த தூண்லையும் இல்லை.
கிடையாது. ஆனா நாங்க தயாரா இருக்கோம் அவரோட ஒட்டுறதுக்கு.
நான் கேட்கறது இல்ல, நான் லெஜிஸ்லேச்சரும் அவருக்காக தயாரா தான் இருக்கு, எக்ஸிகியூட்டிவும் தயாரா தான் இருக்கு, ஜுடிஷியரியும் சப்போர்ட்டிவா தான் இருக்கு.
சரி சரி, நல்லது நல்லது, ரொம்ப நல்லது நல்லது, நடக்கட்டும்.
நான் கேட்கறது என்னன்னா, நீங்க அவருக்கு ஆதரவா இருக்கீங்க, காத்திருக்கீங்கன்றது ஒரு பக்கம்.
ஆ
அவர் இந்த நாலு கால் கால்கள்லயும் இல்லை. ஆனா மக்கள் மனதில் சென்றிருக்காரு. மக்கள் கிட்ட ஒரு ஏகோபித்த வரவேற்பு, ஒரு நம்பிக்கை தென்படுது. நீங்க வந்து கரூர் துயரத்துக்கு முன்பும் சரி, கரூர் துயரத்தை தொடர்ந்தும் சரி, விஜய் சார் மேல தப்பு இல்லை, அந்த இடத்துல வேற ஏதோ தப்பு நடந்திருந்தா அது வெளியில வரணும், இவர் என்ன பண்ணுவாருன்ற ஒரு வார்த்தை.
சார், நான் ரொம்ப கவனமா கேட்கறேன் சார். நீங்க எனக்கு நீங்க ஒரு பால் போடுற, நீங்க எனக்கு ஒரு பால் போடுறீங்க. எஸ்ஐஆர் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் வேண்டுமா வேண்டாமான்ற குழப்பம் மக்கள் கிட்ட இருக்கு. ஒரு தரப்பு வேண்டும் சொல்றவங்க இருக்காங்க, இன்னொரு தரப்பு வேண்டாம் எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்றாங்க. இது மக்களோட பிரச்சனை. இப்ப மக்களை நான் நேரடியாக அணுகுனன்ற அடிப்படையில கேட்கிறேன். மக்கள் ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பு வைக்கிறாங்க. இந்த கேள்வி நான் விஜய் கிட்ட முன் வைக்கணும். முன் வச்சு உங்களை நேசிக்கிற, உங்களுடைய உங்களை தன் இதயத்துல வச்சிருக்க மக்கள் தான் கேட்கிறாங்க, ஏற்கனமா ஏற்கக்கூடாதான்னு சில கேள்விகளோட நான் விஜய் அணுகணும். என்ன சார் விஜய், அதுக்கு சொல்லுங்க சார்.
நான் இப்போ இந்த எஸ்ஏஆருக்கு பதில் சொல்லுவா இல்ல விஜய் விஜய் சார் நீங்க அணுகிறதுக்கு பதில் சொல்லணுமா?
இல்ல, இந்த எஸ்ஐஆர் தொடர்பான விஜய் நான் அணுகணும் சார். நான் தனிப்பட்ட முறையில ஏன் அணுகணும் நாங்க?
இல்ல நீங்க அப்ப அப்ப நீங்க விஜய் நீங்க விஜய் சார் அணுகிறது தான் கேக்குறீங்க, அதுக்கு தான் நான் பதில் சொல்றேன்.
ஆமா,
இந்த இடத்துல எல்லாரும் உங்களை போன்று ஒருதலை பட்ச சார்பு இல்லாமல் இல்லை.
அது யார் எவருன்னு அவங்க பாக்குறாங்க. அவரு பேசுவார்னு நான் நம்புறேன். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல வந்து இவருக்கு அந்த மேண்டேட்டை கொடுக்க போறது யாரு? மக்கள். அது அங்க கனெக்ட் பண்றதுக்கு தான் என் வேலை. நான் உங்களை சொல்லல, அட்லீஸ்ட் நான் என்ன சொல்றேன், அது ஏற்கனவே அங்க கனெக்டடா இருக்கும்போது அந்த பிரச்சனையை அவங்க பாக்குறாங்க.
சார்
நம்ம இதுல இப்படிதான் நீங்க செயல்படணும்னு சொல்ல நம்ம யாருன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல சார்,
இப்போ இது வந்து இது வந்து ஒரு ஃபேசிஸ்ட் ஐடியாலஜியாவோ இல்ல வந்து ஒரு நான் டெமோக்ராட்டிக்காவோ நீ பேசணும், நீ வெள்ளை சட்டை போடக்கூடாது, பச்சை சட்டை தான் போடணும், நீ ரோல்ஸ் ராய்ஸ்ல வரக்கூடாது, இன்னோவால வரணும், இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவரு ஒண்ணு பண்றாரு, அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அவருக்குன்னு ஒரு மேனிஃபெஸ்டோ வரும். இதை ஏத்துக்கிறாங்களா இல்லையா, இதுதான் ஊடகத்தோடைய வேலை. மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதா நம்ம வேலை. அதை செய்யலாம், செய்யாம இருக்கலாம். நீ இதை தான் செஞ்சாலும் நான் உங்களை டிக்டேட் பண்ண முடியாது. நீ இதை தான் செஞ்சாலும் நம்ம விஜய் சார் டிக்டேட் பண்ண முடியாது. அவரு அவரோட கெரியர், அவர் ஒரு சினிமாக்காரர்னு சொல்றீங்கல்ல, அந்த கெரியரை தூக்கி போட்டு
இல்ல சார், நான் கேள்வி கேட்க கூடாதா? விஜய் அவர்களை கேள்வி கேட்க கூடாதுன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
நான் அப்படி சொல்லலைங்க, நீங்க கேளுங்க. அவரை நேர்ல சந்திச்சு கேட்கறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தர ஆள் இல்ல.
எப்ப
அவங்க கூப்பிடும் போது போங்க. எனக்கு நான் I think நான் இதுக்கு பதில் சொல்லிட்டேன். நான் வந்து ரொம்பவே எலாபரேட்டா காம்ப்ரஹென்சிவா இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நம்ம வேலை அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு அனுமதித்தா கேள்வி கேட்கறது, இல்லைனாலும் நீங்க கேட்கலாம். நீங்க வந்து அவரை நேர்ல பாக்குறதுன்றது வேற கேள்வி. உங்களோட இந்த கேள்வி அவர்கிட்ட போகாத நீங்க நினைக்கிறீங்களா? நான் பார்த்த வரைக்கும், நான் இந்த நான் இந்த பயணிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சிறு காலத்துல நான் கணிச்சு புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நீங்க எங்களை போன்றவர்களை கேட்கும் கேள்வியோ, மக்கள் வந்து கட்சி மேல வைக்கக்கூடிய கேள்வியோ, இந்த எல்லா கேள்விகளுக்குமான பதில் அடுத்தடுத்த ஈவெண்ட்ஸ்ல மக்கள் சந்திப்புல மக்கள் முன்னிலையில அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
நிச்சயம் போகணும். ஆ ம் ம் ம்
நான் நீங்க எந்த கேள்வி வச்சாலும் இது போன்ற பதில்கள் அங்க வந்துட்டு இருக்கு. ஒரே பிரச்சனை என்ன, நீங்க சொல்றது என்ன தெரியுமா எனக்கு, நீங்க நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா,
என்னன்னா சார், ஸ்டெம்பு, அதாவது பேட்டுக்கு போடுற பால் அடிக்கிறீங்க சார், நான் ஸ்டெம்புக்கு வர பால் அடிங்கன்ற அந்த சரி.
இல்லைங்க அதை தான் நான் சொல்லிட்டேன். இப்படித்தான் நீங்க செயல்படணும். நீங்க சிவப்பு சட்டை போடுறது எனக்கு பிடிக்கல நான் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நீங்க சிவப்பு சட்டை போட்டுறதால நான் பேச மாட்டேன்னு சொல்லலாம், எனக்கு அந்த உரிமை இருக்கு. சிவப்பு சட்டை போடக்கூடாது நான் சொல்லக்கூடாது, எனக்கு அந்த உரிமை இல்லைன்னு நான் சொல்றேன். அதே நீங்க அங்க ஈக்குவேட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன் நிலைப்பாடு புரிஞ்சிடும். இதுதான் விஜய் சாரோட நிலைப்பாடுன்னு கூட நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதை சொல்றதுக்கான உரிமை அவருக்கு இருக்கு. அவர் சொல்லும் போது கேட்டுப்போம், சொல்ற வரைக்கும் நான் எனக்கு அதை வந்து காத்திருக்க வேற வழி இல்லை.
ஆனா விரும்ப ஆனா நீங்க அவர் பேசணுன்றது நீங்க விரும்புறீங்க இல்லையா? ஊடகத்தை சந்திக்கணும்
பேசலாம், தாராளமா பேசணும். இந்த மக்களை சந்திக்கிறதும் ஊடகம் சந்திக்கிறதும் கண்டிப்பா நம்ம அதுக்கு தேவை, கண்டிப்பா உரிமை, அதுக்கான கேள்வி உண்டு.
பிரதான கடமை இல்லையா?
ஆனா நீங்க எல்லா ஊடகவியலாளர்களும் அந்த ஒருதலைபட்ச சார்பு இல்லாம இருக்காங்க கேரண்டி இல்லை. அப்ப அந்த இடத்துல ஒரு அது எப்படி போகும்னு எனக்கு தெரியும் பிரதர். உங்களை பாக்குறவங்களுக்கு அதோட தெளிவாவே புரியும்.
நல்லவர்களும் சார், நல்லவர்களும் இருக்கிறார்கள் அல்லவா, அதையும் பார்க்கணும் இல்லையா?
நான் சொல்றது தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நல்லவர்கள் தான் இருக்கிறீர்கள். அந்த ஒரு சதவீதத்தை எந்த கிரைட்டீரியால ஃபில்டர் பண்றது நான் கேட்கிறேன். அவர்களை அட்ரஸ் பண்ணக்கூடாதுன்றதுல அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா? இப்போ எனக்கு எனக்கு வந்து நீங்க எவ்வளவு ஒரு ஆகச்சிறந்த ஊடகவியலாளர்னு தெரியும்.
நிச்சயம் இருக்கு. ஆமா,
நீங்க என்ன ஒரு காணொலிக்கு அழைக்கிறீங்க, நான் வரேன். இதுவே ஒரு தரம் தாழ்ந்த ஒரு மூன்றாம் தர ஒரு பாலியல் பத்திரிகை அழைச்சானா நான் போவேனா? எனக்கு இன்னாருன்னு அவன் அவன் அதுன்னு தெரியும்.
சரி.
ஆனா இந்த இடத்துல இவர் இதுதான்றது தெரியலையே, எல்லாம் பசும் தோல் போத்திய புலிகளால இருக்கு.
ம்
அந்த உண்மை தெரியட்டும், அவன் பேசட்டும் நான் சொல்றேன். ஆனா அது அவரோட கால் நான் சொல்றேன்.
இறுதி கேள்வி, திமுகவுடைய ஐம்பெரும் முழக்கங்கள்னு ஒரு பட்டியல் இன்னைக்கும் பலர் பேசிட்டு இருக்காங்க. மாநில சுயாட்சியானாலும் சரி, இந்தி மொழியை நாங்கள் என்றும் எதிர்ப்போம், அண்ணா வழியில் அயராது உழைப்போம், வன்முறையை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம் அப்படின்ற ஒரு ஐந்து முழக்கங்கள் இருக்கு. இதை தான் இன்றைக்கும் பிரதானமாக வைக்கிறாங்க. இதெல்லாம் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பது எல்லாம் தாண்டி ஐந்து கொள்கை முழக்கம் இருக்கு. தாவேக்காவில் ஒருத்தர் இணையணும், தா தாவேக்காவுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா என்ன முழக்கம் இருக்கு? இது எல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்றதுக்கு ஒரு ஐந்து முழக்கம் ஏதாவது இருக்கா?
இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த முழக்கங்கள் இருக்கு இல்லையா, இதுல எந்த முழக்கத்தையுமே திமுக ஃபாலோ பண்ணல.
ஆமா சார், பெரிய தப்பு.
நீங்க இன்னைக்கு ஆமா இப்போ இந்த மாதிரியான ஒரு கொள்கை பிடிப்போட வளர்ந்த ஒரு கட்சி, தமிழகத்திற்கான கொள்கை கொள்கை குன்றா இருந்த கட்சி, அந்த கொள்கைகளை நீர்த்து போக செய்யும் போது அந்த கொள்கைகளை முழங்கிய தலைவர்கள், அது அண்ணாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவரை பின்தொடர்ந்து அண்ணா திமுக கொண்டு வந்த எம்ஜிஆர் இருக்கட்டும், நான் சொல்றேன் இப்ப அதுதான்.
ஆமா, எவ்வளவு பெரிய தப்பு. சரி, எம்ஜிஆருக்கும் ஆமா அவர் மாற்று கருத்து வைக்கல, அதுல தெளிவா இருந்தார்.
இப்ப அதே மாதிரி அண்ணாவை பின்தொடர்ந்து எம்ஜிஆர் அதே கொள்கைகள் எடுத்துட்டு வரும்போது விஜய் சாருக்கும் அந்த உரிமை உண்டு. கேள்வி என்னன்னா, ஏன் தவெக வேணுன்ற கேள்விக்கு தான் பதில். இந்த எதையுமே திமுக செய்யல. வன்முறை வேண்டான்றோம், ஆனா பிரியாணி சாப்பிட்டுட்டு பாக்ஸிங் பண்றோம். வறுமையை ஒழிப்போன்றோம். இன்னைக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் எங்க பெண்கள் வாழ முடியும். அதுல லிப்ஸ்டிக் வாங்கினீங்களா, பொட்டு வாங்கினீங்களா, ஏன்னா அவங்களால சம்பாதிச்ச லிப்ஸ்டிக் பொட்டு கூட வாங்க முடியாத நிலைமைக்கு வச்சிருக்கிறோம்.
சரி,
அதே போல நீங்க சொல்லக்கூடிய சமூக நீதியோ ஜாதிய கட்டமைப்பு ஒழிக்கிறதோ எதுவுமே இன்னும் இத்தனை வருஷத்துல எங்க ஒரு ஜாதி ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வரல.
ம் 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 சரி,
இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் ஆணையம் கண் துடைப்பு.
ம்
அப்போ இவங்க சொல்ற அந்த முழக்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த முழக்கங்களை அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பெரியாரையும் தோளில் சுமந்து வரும் தாவேக்காக்கும் அதே முழக்கங்கள் உரிமை உண்டு.
அதே முழக்கங்கள் தானா?
அதை செய்யல திமுக, அதை கேள்வி கேட்கறதுக்கு வருது தவெக.
இல்ல இந்த இப்ப நான் சொன்ன இந்த முழக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் எப்ப நீங்க இளைஞர்கிட்ட சொல்ல போறீங்க? எங்களை மாதிரி ஆட்கள் எப்படி அதை பார்த்து வாக்களிக்கிறது? இன்னும் டிக்ளேர் பண்ணணும் இல்லையா, இதுதான்ப்பான்னு.
அதாவது நான் அதுக்கு தான் நான் இதுக்கு ஏற்கனவே பதில் சொன்னேன், திரும்ப சொல்றேன். Times are changing. நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுலயோ எழுபத்தஞ்சுலயோ பண்ணது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பண்ண அவசியம் கிடையாது.
அதற்கான தேவை இன்னும் இருக்கிறது.
இன்னைக்கு
அண்ணா திராவிட நாடு கைவிடும் பொழுது தேவை இன்னும் இருக்கின்றாரு. திராவிட நாடு கோரிக்கையை கை சரி
என் பதில் என் பதில் நீங்க உள்வாங்கிக்கல. நாம இப்ப ஐந்து முழக்கங்களை கையில பிடிக்க வேண்டாம். அறிஞர் அண்ணாவின் கையை பிடிச்சா போதும். இந்த ஐந்து முழக்கங்களையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோன்னு மக்களுக்கு புரியும். இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தாவேக்காக்கும் மக்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கு, ஒரு கனெக்ட் இருக்கு.
இருக்கு.
அதை நீங்க சொல்லாமையும் புரியுது. இதைத்தான் வந்து நான் ரொம்ப சிறந்த ஒரு புரிதலா நினைக்கிறேன். நீங்க ஒரு பக்கத்துல அண்ணாவையும் இன்னொரு பக்கத்துல எம்ஜிஆரையும் பக்கத்துல புரிஞ்சிக்கும் போதே இவர்கள் சொன்ன சமூக நீதியை இவங்க தோல்ல தேத்தி பிடிக்கிறாங்க, எம்ஜிஆர் கொண்டு வந்த வறுமை ஒழிப்புன்ற சிந்தனையும் இவங்க தோல்ல வைக்கிறாங்க, திமுக எதிர்ப்புன்றதையும் இவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்றத இவ்வளவு விளக்கமா சொல்லாம, நம்ம அந்த காலத்துல பாடல்கள் எப்படி இருக்கும், ஒரு படத்துல எத்தனை பாட்டு இருக்கும், இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு, கருத்து கன்வே பண்றதுக்கு ரெண்டு வரி ட்விட்டு தான் பெருசா போச்சு.
ஆறு ஏழு பாடல், பத்து பன்னிரெண்டு பாடல் இருக்கு. ரெண்டு பாடல் போதுமானது.
பாட்டை ஃபார்வர்ட் பண்றோம், தேட்டர்ல இருந்து எப்படி வெளில போலாம்னு பாக்குறோம். அப்போ இன்னைக்கு காலங்கள் மாறுது. அடுத்த தலைமுறைக்கு அதை புரியும் வகையில இப்படி சொன்னாலே புரிஞ்சுக்குவான்ற நான் இந்த காலத்து இளைஞர். நீங்க ஒரு பக்கத்துல அண்ணாவை இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் வைக்கும் போது, பின்னாடி ஐந்து கொள்கை தலைவர்கள் வைக்கும் போதே எனக்கு விளக்கமாலாம் சொல்லாத.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.